Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நகை எடுக்க போகிறோம் தானே? ஆமாம்,
ஆமாம், நகை எடுக்க போகிறோம். அக்ஷய திருதிக்கு வந்து நாங்கள் வந்து நகையை ப்ரீ புக் பண்ண போகிறோம்.
ப்ரீ புக் பண்ண போகிறோம். ஸோ
ஸோ என்ன நகை எடுக்கிறோம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஸோ எப்படி
ஃபுல் பிளாங்க்ல இருக்கும், ஃபுல் பிளாங்க்ல இருக்கும். என்ன எடுக்க போகிறோம்னு தெரியாது. ஆனால் அக்ஷய திதிக்கு ஏதாவது ஒன்று ப்ரீ புக் பண்ணணும். ஏன்னா வருஷம் வருஷம் ரொம்ப தவற விட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் தவற விடக்கூடாது அப்படிங்கிறத வந்து என்னங்கிறதெல்லாம் வீடியோவில் சொல்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது பார்த்தீங்கன்னா நம்ம
நகை சீட்டும் வந்து ரொம்ப நாளாக கட்டவே இல்லை.
ஆமாம் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 24 நினைக்கிறேன்
1ஆம் தேதி கட்டணும். இந்த மாசத்துல எப்போ வேணா கட்டிக்கலாம். ஆனால் நாங்கள் எப்பவுமே ஃபர்ஸ்ட்லேயே கட்டிடுவோம்.
இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட்ல கட்டுவோம். இப்போ நெய் பேட்டாங்க.
இல்லை இன்னைக்கு வந்து 24ஆம் தேதி, இன்னும் 6 நாள் கிட்ட தான் இருக்கு முடியவே.
ஆமாம், அப்படி ஒரு வேளை நம்ம கட்டாம விட்டோம் அப்படின்னா நமக்கு அது கேன்சல் ஆகி நம்ம எவ்வளோ கட்டணுமோ அது இருக்கும் வந்து வாங்கிக்கோங்க. அதுவும் அந்த என்னது செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமையா அதெல்லாம் எவ்வளோ கட்டணுமோ நமக்கு கொடுக்க வேண்டிய தள்ளுபடி எல்லாம் இல்லாமல் வாங்கிக்கோங்கன்றாங்க. ஸோ அதனால் எப்படியோ காசை புரட்டி கன்ஃபார்ம் கட்டிட்டோம். இன்னைக்கு கட்ட அதுக்கு தான் போக போகிறோம்.
இன்னைக்கு கட்ட அதுக்கு தான் போக போகிறோம். அதுவும் இல்லாமல் ப்ரீ புக் வேற போயிட்டு இருக்கு. நகையை வந்து இப்போயே ப்ரீ புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம்ல, தங்க ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. ஸோ அங்கே வந்து போன தடவை வந்து நமக்கு வீடியோ அலோவ் பண்ணலை, அதை வந்து நம்ம கிளியராக பேசியிருப்போம்.
இல்லை, போன தடவை ஃபஸ்ட் தடவை பண்ணல, அதுக்கப்புறம் பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறம் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் பண்ணாங்க. இப்போ வந்து அவங்க இது ஹெட் ஆஃபீஸில் வந்து நாங்கள் பேசியிருந்தோம். ஓகே வந்து எடுத்துக்கோங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ போய் நம்ம கொஞ்சம் பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கு. இவங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, கடையில வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசணும், பேசிட்டு நகை வீடியோ எடுத்துக்கலாம்.
பர்மிஷன் எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம போய் அங்கே கடையில் பார்த்து கடை மேனேஜர்
கலெக்ஷன்ஸை மோஸ்ட்லி காட்ட மாட்டோம், நாங்கள் எடுக்கிறத மட்டும்
நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத தான் காட்ட போகிறோம். அதுவும் இல்லாமல் போய் சீட்டை கட்டுறோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் போய் நம்ம நகை பார்க்கறது உட்காரோம்.
ஃபர்ஸ்ட் சீட்டு தான் எனக்கு. இப்போ நகை அட்சய திருதிக்கு நகை எடுக்கலைன்னா கூட எனக்கு பரவாயில்ல, சீட்டு மட்டும் விட்டுறக்கூடாது.
சீட் ஆமாம்
ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கோம். இந்த 7 மாசம் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் கட்டி 7 மாசம் இருக்கும். 6 இருங்க இருங்க, எப்ப டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்,
5 தெரில, டிசம்பர், டிசம்பர் ஏப்ரல்
4 மாசம் தான் இருக்கும்.
4 மாதம் தான் இருக்குது. இன்னொன்று கட்ட வேண்டியது நிறைய இருக்குது.
அதுவே எனக்கு ரொம்ப போன தடவை நகை சீட்டை கூட டக்கு டக்குன்னு கட்டின மாதிரி இருக்கு. இந்த தடவை நான் 7 மாசம் ஆயிருக்கும்னு நினைச்சேன்.
ஒவ்வொரு டைமும் அமௌண்ட்டை கஷ்டப்பட்டு புரட்டி புரட்டி கட்டுறோம்ல, அதனால ரொம்ப வருஷம் கட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும், ரொம்ப மாதம் கட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும். <laughs> 4 மாதம் தான் இருக்குது, இன்னும் இருக்குது தங்கம், பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நகை ரேட் வேறு கம்மியாகுதுங்கிறாங்க. அது ஒரு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது.
பக்கு பக்குன்னு இருக்கு எங்களுக்கு.
எல்லாம் கம்மியானால் சந்தோஷம் தானே படுவாங்க. நான் கம்மியானா எனக்கு அடிச்சுக்குது பக்கு பக்கு பக்குன்னு.
ஏன்னா நாங்க ஒரு ரேட்ல தான் ஃபிக்ஸ் பண்ணி சீட்டு போட்டிருக்கோம். அந்த ரேட்டு தான் நகை ஏறினாலும் இறங்கினாலும் அந்த ரேட் தான் எங்களுக்கு நகைக்கு. ஒரு கிராமுக்கு 7000 ரூபானா 7000 ரூபா தான். 5000 ஆச்சுனாலும் எங்களுக்கு 7000 ரூபா தான். 9000 ஆச்சுனாலும் எங்களுக்கு 7000 ரூபா தான். ஸோ அதனால இந்த தடவை அந்த நகை எடுக்கிற வரைக்கும் நகை ரேட்டு குறைக்காம அப்படியே மெயின்டைனா இருந்தா போதும்.
நம்ம போயிட்டு இப்போ என்ன வாங்க போகிறோங்கிறது சுத்தமாக பிளானில் இல்லை. அப்படி பிளானில் இல்லை, எதுவுமே செட் ஆகலை அப்படின்னா என்ன வாங்குறோம்? Gold coin.
கோல்டு காயின் வாங்க எனக்கு இஷ்டம் இல்லை. ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருப்பேன், கோல்டு காயின் நான் வாங்க மாட்டேன். ஸோ அது வந்து இப்போ நிறையா இஷ்யூஸ் போயிட்டு இருங்காட்டி ஒரு சின்ன இது மூக்குத்தி மாதிரி இருந்தால் கூட ஒரு சின்ன இதாக எடுத்துகிட்டு வந்துடலாம் அஸ்வின். ஏன்னா பணம் கொஞ்சம் டைட்டு. ஸோ அதனால உங்களுக்கு இந்த கடுக்கன் இந்த மாதிரி கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம யூஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி சின்ன டாலர் அப்படி கூட எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருக்குது.
இதுதான் நம்ம சீட்டு போட்டது. என்ன நம்ம எப்படின்னா 27ஆம் தேதி
சீட்டு போட்டது 11வது மாதமே, நவம்பர் மாதமே நம்ம லாஸ்ட்ல வந்து சீட்டு போட்டிருக்கோம்.
ஆமாம், சீட்டு போட்டிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7105 ரூபா.
அப்போ வந்து
சாருக்கு தெரியாமல் போய் போட்டு வந்தேன் இதை.
7105 ரூபா. இப்போ பாருங்க,
இப்போ நான் லாஸ்ட்டாக போன மாதம் கட்டும்போது 8200 ரூபா.
8220 ரூபா.
அதாவது இந்த நடுவில் இருக்க இந்த 4 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1000.
3 மாதம், 3 மாசத்துல 1100 ரூபா, 120 ரூபா ஏறி இருக்கு ஒரு கிராமுக்கு.
1100.
இன்னைக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியல, போய் பார்த்துட்டு தான்.
இன்னைக்கு ரேட்டு அங்கே போய் பார்க்க வேணாம், நம்ம ஃபோன்லேயே பார்த்துக்கலாம் சாமி.
ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். இருந்தாலும் நான் அது அப்போ ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும்ல.
அங்கே போய் இந்த பிரிண்ட் அவுட்டில் எடுத்து காட்டுறோம் அதே மாதிரியே. ஆமாம், எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு சொல்லி தெரிய வரும், அதை பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டினா இப்போயோட 6 மாதம், 6 மாதம் ஃபினிஷ் பண்ணுறோம்.
வெற்றிகரமா 6 மாதம், இன்னும் 5 மாதம் வருமா?
இன்னும் 5 மாதம் இருக்கு.
ஓகே, 5 மாதத்தில் என்ன வாங்கலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
5 மாதம் இருக்கு. ஐயோ,
ஏன்னா சாரு வந்தோட மைண்ட் செட் எப்படின்னா இது வாங்கலாம், கம்மல்.
எனக்கு கம்மல் வாங்கணும் ஆசை.
கம்மல் வாங்கலாம். சரி, உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ட்ரை பண்ணுவோம்.
ஒரு 5 பவுன்ல ஒரு கம்மல், 5 பவுன் வரதே 1 2.
ஓகேவா? ஆ, புரியல. இப்போ தாண்டி தெரியுது உனக்கு ஏன் பேட் கமெண்டாக வந்து விழுதுன்னு.
ஐயோ இல்லை, நான் விளையாட்டுக்கு தான் பேசினேன். 5 பவுன்லேயே அவராக கம்மல் போடுவாங்களா? ஒரு பவுன் போட்டால் போடலாம். ஆனால் நான் ஒரு பவுன் கூட போட மாட்டேன். ஒரு கால் பவுன் இல்லை அரை பவுன் அந்த மாதிரி. அரை பவுனே குட்டியாக தான் இருக்கும், அதுவே ஓகே தான். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் கம்மல்.
நீ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு கம்மல் போடுவ. இப்போ தங்க கம்மல் வாங்கினா ஒரே கலர் ஒரே கம்மல் தான். அப்போ என்ன பண்ணுவ?
நான்
போச்சா?
எல்லா இடத்துக்கும் அந்த கம்மலை போட்டு போக மாட்டேன் அஸ்வின். சும்மா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நான் கம்மல் போடுவேன். ஏதாவது ஒரு பக்கம் வெளியே விசேஷம் ஃபங்க்ஷன் அப்படின்னா தங்கத்துல போட்டுட்டு போவேன்.
என்னது? எங்க விசேஷம் இல்லை, விசேஷம்.
விசேஷம் ஃபங்க்ஷனு, விசேஷம் ஃபங்க்ஷனு இந்த மாதிரிதான் தங்க கம்மல் போட்டு போறது தானே.
கரெக்டு தாங்க.
ஃபர்ஸ்ட் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அந்த குட்டி கம்மல் இருக்கும்.
இதுவே பார்க்க தங்கம் மாதிரி தான் சாமி இருக்கு. எங்க வாங்கின?
ஆ வா,
எங்க வாங்கின சாமி? பேர் 10 இடத்துல கொண்டாத்தம்மன் கோயிலா?
அங்கே இது கொண்டாத்தம்மன் கோயில்.
சரி போலாமா? போகலாம். கரண்ட் வேறு போச்சு. போகிற டைமில் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிக்கலாம்னு பார்த்துருவோம். ஆஃபில் தான் இருக்குது.
நம்ம வந்து கடைக்கு முன்னாடி அந்த பார்க்கிங்ல நிற்கிறோம்.
இது கடைக்கு பார்க்கிங்லாம் இல்லை,
கடைக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்க்கிங்கு.
பழைய பஸ் ஸ்டாண்டு.
ஸோ இங்கேருந்து தான் போகணும். கார் பார்க்கிங் அந்த சைடு இருக்கும். நம்ம காரில் வரல, because car வந்து சர்வீஸில் விட்ருக்கோம்.
பாறை இல்லை.
வர கொஞ்ச நாள் ஆகும். ஸோ அது வரைக்கும் பைக்கு தான். இப்போ வந்து நம்ம நகை கடைக்கு போய்
அது வரைக்கும் பைக்கு தான் இல்லை சாமி, அது வந்ததுக்கப்புறமும் பைக்கு தான்.
அது வந்ததுக்கப்புறம் பைக்கு தான். இந்த வெளியே இந்த மாதிரி நார்மலாக அந்த கோயம்புத்தூர் இந்த மாதிரி அவுட்டாக அது ரொம்ப லாங்காக போகிற யூஸ் பண்ணிக்கலாம்.
அவுட்ரு எங்கேயாவது போனால் வேணா யூஸ் பண்ணிக்கலாம் காரை. மற்றபடி லோக்கலில் பைக்கு தான்னு நல்லா பட்டு அனுபவிச்சு மறுபடியும் வந்துட்டோம்.
ஏன்னா ஐயோ செம செலவாகுது பெட்ரோலுக்கு மட்டும் காருன்னா.
கார்னு எடுத்தா பெட்ரோல் செலவு வந்துதான் ஆகும். இருந்தாலும் எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதாவது பெட்ரோல் வந்து இப்போ 70 ரூபா லிட்டருன்னு குறைச்சா மட்டும்தான் கார் எடுக்கலாங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறோம். அதாவது உள்ளுக்குள்ளே சுற்றுறதுக்கு அந்த அளவுக்கு ட்ரையில் இருக்கும்.
அதான் இது போட்டு கொடுத்துருங்க. சார்ட் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக. சார்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து ட்ரே வச்சு பண்ணிடுவாங்க. ட்ரே மட்டும் பார்த்து சொல்லுங்க.
ஸ்கேன் பண்ணுறதா கஷ்டமாச்சே.
இல்லைன்னா டிசிஎஸ்லேருந்து நம்ம சில்வர் இது கூட வந்துட்டு உள்ள சாரி வச்சிருப்பாங்க.
ஸோ தைரியமாக பர்மிஷன் வாங்கி தைரியமாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாருவோட செயினுக்கு ஏற்ற மாதிரி டாலர்.
நான் வந்து கம்மல் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்தேன். ஆனா அஸ்வின் வந்து
கம்மல் வாய்ப்பு இல்லை, ஏன்னா நம்ம நகை சீட்டு போட்டுட்ருக்கோம்ல. ஸோ நகை சீட்டு போடுறதுனால அந்த கம்மல் வாங்கிக்கலாம். குட்டி குட்டி டாலர்ஸாக இருக்கலாம்.
நான் எடுத்த மாதிரியே இருக்கா, ஆனா கொஞ்சம் இது பெருசா.
என்னம்மா ஹார்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
1 கிராம் வருது, 1.25 வருது.
ஏதோ ஒரு நகை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இங்க செடி பூவு, செடி பூ.
டாலர் கூட மாற்றி மாற்றி போட்டால் வேறு வேறு செயின் போட்டிருக்க மாதிரி தெரியும்ல சார்.
ஆனா இது குட்டியா இருக்குல்ல, இப்ப எடுக்க போறதும் குட்டி. இதுவுமே 1.25 கிராமோ 1 கிராமோ தான்.
பாருங்க, ஏதாவது ஏ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் காட்டுங்க. அதானே சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? நல்லா இருக்கு,
2 கிராம்.
நல்லா இருக்கு. ஓமு இதுதான் காட்டுறாங்க. ஏதோ ஒன்று கரெக்டாக காட்டு சார்.
நான் ரிங்கே எடுத்துப்பேனேடா. இதுவே
தெரிய மாட்டேங்கிறான்.
1.5 கிராம் வருது. அதுக்கு நான் ரிங்கே எடுத்துட்டு போயிடுவேன் 2 கிராம்ல.
ரிங் 2 கிராமா? ஏல கேட்குறாங்க மேடம். ஏ யார்?
ஏ எல்லாம் சி இந்த மாதிரி காட்டுங்க.
சி வேணாம். ஏ ஏ யார் பேர் சார்? கொடுங்கக்கா.
காட்டுங்க காட்டுங்க.
எப்பவுமே ஏ வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும்.
இல்லையே
ஓ, அவங்க சிஏ சொன்னாங்களா?
சி
சி ட்ரிபிள் மடங்காக வெயிட்டாக தான் இருக்கும் ஏவோட.
இது சி.
நல்லா தான் இருக்கும். அடுத்து ஒவ்வொரு டாலராக பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் ஏசி இந்த மாதிரிலாம் பாருன்னு. அதுக்காக மேடம் அதை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க.
இது எடுக்கலாம் நம்ம.
அதுக்கப்புறம் எடுத்துட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீ கேட்ட நான் எடுத்தேன் அப்படின்னு என் மேலே சாக்கு சொல்லுவா.
இதான் கிருஷ்ணருங்களா?
என்னம்மா
கிருஷ்ணர் 1 கிராம் தான் வருது. எடுத்துக்கிட்டா
நல்லா தான் இருக்குது. கிருஷ்ணரை தேட முடியலையே, எனக்கு ஏதோ மேரி மாதா மாதிரி இருக்காங்க.
இது ஓகே எனக்கு.
ஓகே டன், சீக்கிரம் முடிச்சிட்டா அதிசயம்.
ஏன்னா இது எங்க அம்மாவோட தாலி.
இந்த சென்டிமெண்ட்டை சொல்லி நான் காலி.
ஓகே ரெடியா போலாமா? முடிஞ்சா?
இந்த கிருஷ்ணர்லேயே வேற டிசைன் இந்த மாதிரி இருக்கா? இதுலயே
என்னடா சீக்கிரம் முடிச்சாலேன்னு பார்த்தேன்.
இதுவா இதுவா எது நல்லா இருக்கு? இது கொஞ்சம் பெருசா இருக்கு, இது கொஞ்சம் சின்னதா இருக்கு.
அப்படியா?
இது ஒன்று 130.
120, 130, 40 மட்டும் கம்மியாக இருக்கும். அக்கா தேங்க்ஸ்க்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
இது ஓகேங்கிற மாதிரி தான் இருக்கு. இல்லை அப்பனே விநாயகா எடுத்துக்கிட்டா?
அப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்க.
அப்பனே விநாயகா.
அப்பனே விநாயகா இல்லை, மாமனே விநாயகா.
ஓ எனக்கு அப்பா தானே
கரெக்டு தான். கிருஷ்ணர் ஓகே தான், பிடிச்சிக்கோ.
சிஸ்டர். இது ஒரு நிமிஷம் எடுங்க சிஸ்டர்.
முடிச்சிருச்சாரு முடிச்சிருச்சாரு முடிச்சிருச்சாரு. காம்ப்ளிமெண்ட்ரி தண்ணி கொடுத்துருக்காங்க.
இது எடுங்க. இது 1.60 வரும்.
வந்ததுலேருந்து தண்ணி தவச்சிட்டு இருந்துச்சு.
ஆ முருகர் பாரு,
இவர் என்ன சொல்லுவார்?
3 கிராம்.
அப்படியே அவர் அங்கே பத்திரமா ஐயா, அவர் எப்பவுமே வெயிட் அதிகம் தான். முருகர் கொஞ்சம் வெயிட் தான்.
இது 1.60. இதே தான்
ஓகே,
சேம் தான்.
ஏதாவது ஒரு டக்குன்னு முடிவு அடிச்சாரோ?
ஓகே தான், இது ஓகேன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே தான், அப்படியே எடுத்து கொடுத்துருங்க உங்கள்கிட்ட. முடிஞ்சு வாங்க போகலாம்.
கொஞ்சம் பார்க்க விட்றா, கொஞ்சம் நான் தேடிக்கிறேன்.
எதம்மா
எனக்கு ஓகேவா? ஸோ இந்த டாலர் தான்
தெரியலையா? டாலர் தெரில சார், லைட்டாக பின்னாடி போங்க, அப்போ தான் தெரியும். ஆ ஓகே,
கிருஷ்ணர் டாலரு. இது வந்து 1 கிராம் 170 மில்லி இருக்கு.
கிருஷ்ணர்.
இதுதான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது ஓகே சிஸ்டர்.
ஓகே. ஸோ ஃபைனலாக கிருஷ்ணர் அதுக்கும் மேடம் வந்து பார்த்து வச்சுட்டாங்க. இன்றைக்கி இந்த ஹார்ட்டை கழட்டிட்டு கிருஷ்ணர் எடுத்துருவ தானே?
இன்னைக்கு இல்லையா? அட்சய திருதிக்கு தான்.
ஓ ஆமாம், நான் அக்ஷய தேதி அன்னைக்குல.
80% அமௌண்ட் இப்போ கட்டிடணும்.
அதாவது இதை டீட்டெயிலாக வந்து நான் வெளியே போனதுக்கப்புறம் சொல்கிறேன் என்னன்ட்டு.
ஆ
மேடம் வந்து பேர் அவ்வளோதான். இதுக்கப்புறம் காட்ட முடியாது. மற்ற கம்பெனியில் காட்டலாம், ஆனால் நாங்கள் காட்ட முடியாது.
இங்கே
என்ன சாமி பண்ணுறீங்க?
உங்களை தான் எடுத்துட்டு இருக்கேன்.
Thank you thank you thank you. ஏன்னா நம்பருக்கு நம்பரை காட்டிடாதீங்க, அதுக்கப்புறம் கால் பண்ணி திட்டுவாங்க. ஓகே, எல்லாமே எழுதியாச்சு.
ஸோ நம்மளுக்கு வந்து காஃபி வேணுமான்னு கேட்டாங்க. காஃபி குடிக்கிறோன்னா காஃபி வந்துச்சு.
ஸோ இதில் ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? இது வந்து எப்படின்னா நம்ம வாங்கின நகையோட இது மொத்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடைசியாக 12,810 ரூபா.
ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி தான் ஐடியா இருக்கு.
டோக்கன் அட்வான்ஸ் கட்டுறதா இல்லை 80% கட்டுறதான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கோம்.
நாங்கள் இப்போ இதை எடுக்க முடியுமான்னு தெரியல, வீடியோவில் வந்து கிளியராக சொல்கிறோம்.
என்னங்கிறத கிளியராக சொல்கிறேன், பார்ப்போம்.
நம்ம டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தோம். எவ்வளோ?
டோக்கன் அட்வான்ஸ் அதாவது 1000 மட்டும் பே பண்ணுறோம்.
500ஆ 1000ஆ?
ஒரு கன்ஃபியூஸாக இருந்துச்சு 80% பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஒரு கிளாரிஃபை ஆயிருச்சு. என்னங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். அக்கா உங்கள் பேர் ஜெய் சாந்தி தானே? ஆமாம், பேர் மறந்துட்டால் ரெக்கார்டில் இருக்கும்.
ஜெய்ஷாந்த்
So no problem. Jai சாந்திங்கிற அக்கா கிட்ட வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
1000 பே பண்ணிடுங்க.
1000 கார்டு
Bye sister.
Bill இருக்கா?
இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறோம் என்னன்னு.
நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா அங்கே நிறைய வந்து சொல்ல முடியல, நிறைய பேச முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு போய் தெளிவாக சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், நகை சீட்டு நாங்கள் கட்டும்போது 7100 ரூபா.
100 ரூபா.
இந்த மாதம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம் தானே சொன்னோம். நாங்கள் போய் பார்த்தோம். போய் பார்க்கும்போது இந்த மாதத்துக்கு வந்து சரியான ஷாக்கு,
செம ஷாக்கு. நான் ஒரு 8500 அந்த மாதிரி இருக்கும் நான் நினச்சேன். ஆனால் வந்து 9000 ரூபா. அதுவும் போன வாரம்லாம் 9290 ரூபா இருந்துச்சாம்.
9000 ரூபா.
வெயிட் வந்து 290 ரூபா இப்போ கம்மி ஆயிருக்குன்னு இருக்காங்க.
2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் 200 ரூபா கம்மியாக இருக்கு போல இன்னைக்கு.
ஸோ அதனால எங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. எப்படி கம்மியாகுமா அதிகமாகுமான்னு தெரியல. இன்னும் 3 நாள் தான் இருக்கு. 3 நாள் 4 நாளும் இருக்கு அக்ஷய திருதிக்கு.
அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய் அங்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கான நகையை நீங்கள் ப்ரீ புக் பண்ணிவிட்டு 80% அமௌண்ட்டை கட்டினீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டை தான் நாங்கள் அக்ஷய திதி அன்னைக்கும் கொடுப்போம். அக்ஷய திதி அன்னைக்கு ஒரு ஆஃபர் போடுவோம், அந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி அக்ஷய திதி அன்னைக்கு என்ன அமௌண்ட்டில் இருக்கோ அது கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி அந்த அமௌண்ட்டு கிடைக்காது. நீங்கள் இப்போ என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டு தான் அப்போ நீங்கள் வாங்குவீங்க. அப்படி அதுக்கு பேர் தான் ப்ரீ புக் அப்படின்னாங்க.
அதுவும் குறிப்பிட்ட நகைக்கு மட்டும்தான் ஆஃபர்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏறினாலுமே 200 ரூபா 300 ரூபா தான் ஏறும். சரி கம்மியானா வந்து கண்டிப்பாக நமக்கு லாபம் தானே. ஸோ அப்புறம் ஆஃபரும் கொடுப்பாங்க. அதுவும் 40% 50% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில நகைக்கு எப்படியும் இந்த செய்கூலி சேதாரம்லாம் கொஞ்சம் கம்மியாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
அதுவுமே சில நகைக்கு தான் இருக்கும், நம்ம நகைக்கு இருக்குமான்னு தெரியல.
நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஏறுங்கிறாங்க, சில பேர் இறங்குங்கிறாங்க.
சரி
அது நமக்கு தெரியாதுல்ல. ஸோ நகை கடைக்காரங்களுக்குமே தெரியாது.
சரி ஏறினாலும்
இன்னும் 2-3 டேஸ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ ஏறினாலும் பரவாயில்ல இறங்கினாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அக்ஷய திதி அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்லேயே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் வெறும் 1000 ரூபா மட்டும் கட்டி வாங்கியிருக்கோம்.
சொல்லிட்டு இது வந்து வெறும் டோக்கன் அட்வான்ஸ். நம்ம பணம் வந்து 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம்னா நம்ம நகை வந்து தனியாக எடுத்து வச்சிருவாங்க. இதுவே 80% கொடுத்தோம் அப்படின்னா அன்னைக்கான ரேட், அதான் அன்னைக்கான ரேட்டு நம்ம வந்து 2000 3000 எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும்.
அப்பயும் தனியாக தான் எடுத்து வைப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் நம்ம டோக்கன் அட்வான்ஸே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம்.
டோக்கன் அட்வான்ஸ் கேட்டு இப்போ எப்படின்னா அக்ஷய திதி அன்னைக்கு நகை ரேட்டு ஏறணும்னு ஆசைப்படுறியா இறங்கணும்னு ஆசைப்படுறியா?
இறங்க ஏ ரெண்டுமே வேணாம், நார்மலாக இருந்தால் போதும், இதே ரேட் இருந்தால் போதும்.
இதே ரேட் இருந்தால் ஓகே தான்.
ஏன்னா எங்களுக்கு என்ன எல்லா பக்கமும் சிக்கல். என்னன்னா நகை சீட்டு போட்டிருக்கோம், ரொம்ப கம்மியாச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப லாஸ். அது ஏறினாலுமே வந்து நம்ம இப்போ எடுக்கிற நகை அப்படி இல்லை. நிறையா பேருக்கு வந்து இறங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்.
இறங்கணுங்கிறது தான் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். எங்களுக்குமே இறங்கணுங்கிறது ஆசை தான். ஆனால் நாங்கள் போட்ட சீட்டை விட கம்மியாக இறங்க வேணாம். நாங்கள் போட்ட சீட்டு அளவுக்கு அவ்வளோதான்.
நம்ம 2000 இறங்குனா போதும் எனக்கு.
இப்போ இருக்கிறதோட
இந்த 5 மாசத்துல 2000 இறங்காதுன்னு நான் நம்புறேன்.
இல்லை இல்லை வாய்ப்பு இல்லை. 5 மாசத்துல 2000ங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏறுறது வேணால் 2000 ஏறிடும்.
ஒரு 7000 ரூபா, 9000ல இருந்து 7000 வந்தா எங்களுக்கு ஓகே. அது கீழே வரதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஸோ நகை ரேட்டு ஓகே தான்.
நான் கரெக்டாக பார்க்கும்போது போன தடவை போகும்போது 65,000 ரூபா இருந்துச்சு பவுன். இப்போ 72,000 ரூபா ஒரு பவுன். எப்படி மாறுது கிராமுக்கு 1000 ரூபா. அப்போ 8 கிராம்னா ஒரு பவுனு பார்த்துக்கோங்களேன்.
இதில் வேற எல்லாரும் கூடிய சீக்கிரம் 25,000 ரூபாய்க்கெலாம் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மனசுக்குள்ள ஆசையாக இருக்குது, அவ்வளோக்கெலாம் வருமான்ட்டு. ஆனால் இப்படி போகிறத பார்த்தா வர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்படி வந்தாலுமே பொருளாதார அடிப்படையில் வந்து எல்லாமே அதிகமாகும்னு இருக்காங்க. பால்ல இருந்து நம்ம ட்ரெஸ்ஸு, பெட்ரோலு எல்லாமே அதிகம் பண்ற மாதிரி இருக்கு. அதனால நகை வந்து மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நகை ரேட் கம் பண்றாங்க. இதுதான் ஒரு ப்ரொசீஜரு.
ஸோ நீங்கள் யாராவது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டு சேவ் பண்ணி வைங்க. உங்களுக்குன்னு ஒரு மைண்ட் இருக்கும்ல, நாங்கள் சொல்கிறத கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க. அது நீ யாரா இருந்தாலும் யாரு சொன்னாலுமே எதுவுமே காதுல வாங்கிக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. யாரையுமே நம்பாதீங்க. அது வந்து கரெக்ட்.
யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க.
எங்களையும் தான் சேர்த்து சொல்றேன் நான்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. நீங்கள் எப்படி சொல்கிறது, எங்களுக்கு வந்து இது நல்லா ப்ளஸ்ஸாக இருக்கலாம், நாங்கள் இதை பண்ணுவோம். திடீர்னு உங்களுக்கு மைனஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எங்கள் மேலே கோபப்படணும். உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணு, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணுறேன்.
நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த மாதிரி கோல்டை பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
அப்படிதான்
நான் போன தடவை எல்லாம் எழுதி போட்டிருந்தேன் உங்களுக்கு ஸ்டோரியில. ஸோ எனக்குமே கோல்டை பற்றிலாம் அவ்வளோ தெரியாது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த கோல்டு என்ன, செய்கூலி சேதாரம்னா என்ன, எல்லாமே இப்போதான் நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு பாதி கற்றுக்கிட்டேன்னு வைங்களேன்.
ஒவ்வொன்றும் வாங்க வாங்க தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஒவ்வொன்றும் வாங்க வாங்க தான். இதுக்கு முன்னாடி ஒரு மைனஸ் கோல்டு எடுக்க போனால் எப்படி எடுக்கணும், என்ன ஏது எதுவுமே தெரியாது.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் கவரிங் நகை, கவரிங் கம்மல், கவரிங் செயின். இப்போ தான் கொஞ்சம் படி வந்து ஏதோ தங்க செயின்.
அதுவுமே இப்போ எங்கள் அம்மாலாம் வச்சுக்கோங்களேன், அந்த சின்ன சின்ன தங்க கம்மல், சின்ன செயின் இந்த மாதிரிலாம் எடுத்து போடுவாங்க.
ம்.
அதுவுமே எங்கள் அம்மாவுக்கு வந்து அவ்வளோ, எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். மித்தபடி எப்படி சொல்றது, கரெக்டாக ஃபுல்லாக தெரிஞ்சவங்க அப்படின்னா யாருமே எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் தெரியல. ஆனால் சொன்னாங்க, அஸ்வினோட சித்தி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் அந்த கோல்டை பற்றி சொல்லும் போது எனக்கு புரிஞ்சிச்சு நல்லாவே.
எனக்கே தெரியல, கற்றுக்கணும். சரி ஓகே. நம்ம எடுத்த சின்ன குட்டி டாலரை பார்த்துருப்பீங்க. அது என்னது? கிருஷ்ணர்.
கிருஷ்ணர், இலையில கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் கேட்டால் உங்கள் அம்மா தாலின்ட்ட.
ஆமா, எங்க அம்மாவோட இது வந்து
அது கேரளா ஸ்டைலில் இருக்குங்களா, அதானே சொல்கிறீங்க? அது அந்த மாதிரி இல்லை, பட் அது சின்ன ஒரு டாலர் மாதிரி இருந்துச்சு.
அது கொஞ்சம் இது வந்து சின்னது டாலர் மாதிரி போடுறது.
முருகர் இருந்தாப்புல.
முருகர் வந்து 4 கிராம்.
ஆனால் மூணு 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 சம்திங்.
முருகர்னால இந்த வேலு இதெல்லாம் வெயிட் ஆயிரும். வேலு அப்புறம் முருகரோட ஃபேஸ் அந்த இதெல்லாம் 1 கிராம்ல இருந்தா கண்டிப்பா முருகர் எடுத்திருப்பேன்.
சரி விடு, கிருஷ்ணர் தானே கூடயே இருக்கும்.
நீ கிருஷ்ணர்னு சொல்ல, கிருஷ்ணர் டாலர் எடுத்திருக்கேன்.
கண்ணாணி போ.
ஸோ அதை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
இருந்தாலும் வாங்கும் போது காட்டுறேன், வாங்கி என் கழுத்துல போட்டு காமிக்கிறேன்.
கண்டிப்பாக வாங்கும்போது அந்த இது ஃபுல்லாகவே போட்டு காட்டுறேன். அந்த கிருஷ்ணர்
இந்த செயினுக்கு வந்து அது மேட்ச் ஆகாது. பட்டை செயின் இருக்கும்ல நீங்க போட்டது, அதுக்கு தான் சூப்பரா இருக்கும்.
ஏதோ ஒன்று போடு, இல்லை என் பட்டு செடியும் எடுத்து போடு, தப்பு இல்லை.
பரவாயில்ல. பட்டை செயின் தான் இல்லையே.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்களுக்கு பாய்.